Hi viewers, இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா தேங்காய் சட்னி. தேங்காய் சட்னி நம்ம ஆஸ் யூஷுவலாக அரைக்கிற தேங்காய் சட்னி கிடையாது. இது ஒரு புதுவிதமான தேங்காய் சட்னி. இதோட நான் ஒரு அஞ்சாறு ஐட்டம் சேர்க்க போகிறேன். எப்படின்னு உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். அதுக்கு முன்னாடி இதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னா தேங்காய், பச்சை மிளகா ரெண்டு எடுத்துக்கோங்க, கொஞ்சம் ப கொஞ்சம் கருவ கருவேப்பிலை, ஒரு துண்டு இஞ்சி, கொத்தமல்லி தழை, மூணு சின்ன வெங்காயம், சுண்டைக்காய் அளவு புளி, ரெண்டு பல்லு பூண்டு, கொஞ்சம் பொட்டுக்கடலை, அப்புறம் உப்பு. தாளிக்கிறதுக்கு தனியாக கருவேப்பிலை, வரமிளகாய், கடுகு உளுந்து பருப்பு, கொஞ்சம் பெருங்காயத்தூள், எண்ணெய், இதெல்லாம் தேவையான ஐட்டம். ஓகேயா? இது எப்படி செய்கிறதுனா இது எப்படி செய்கிறதுனா முதல்ல மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் போட்டு ஒன்றா அரைச்சிக்கோங்க. சரியா? இப்போ நான் இதில் உள்ள எல்லா ஐட்டத்தையும் வந்து போட போகிறேன். போட்டு ஒன்றா அரைக்க போகிறேன். எல்லாமே கருவேப்பிலை, மல்லித்தழை, பூண்டு, சின்ன வெங்காயம், புளி எல்லாத்தையுமே போட்டு ஒன்றா அரைக்க போகிறேன். பார்த்தீங்களா? இப்போ நான் எல்லாத்தையும் இதில் ஒன்றா சேர்த்துட்டேன். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டேன். இப்போ நமக்கு உப்பையும் இதிலே போட்டுடலாம். ஓகே, இப்போ உப்பு வந்து நான் இப்போ ரெண்டு டீஸ்பூன் போடுறேன். ஓகேயா? இப்போ நான் வந்துட்டு இதை மிக்சியில் வச்சு அரைக்க போகிறேன். இப்போ பாருங்கள், ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ சட்னியை பாருங்கள், இப்படி இருக்குது. கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் நீங்கள் தண்ணி ஊற்றி கூட அரைச்சிக்கலாம். ஓகே, இப்போ இப்போ நான் வேறு வெசல் மாற்ற போகிறேன். ஓகே, இப்போ பாருங்கள், இதுதான் சட்னி. இதை நான் வேறு வெசல் மாற்றிட்டேன். ரொம்ப கெட்டியாக இருந்தால் உங்களுக்கு கொஞ்சம் தண்ணி விட்டு நீங்கள் அரைச்சிக்கலாம். இதில் உப்பும் சேர்த்துட்டேன். இப்போ என்ன பண்ண போகிறேன்னா தாளிக்க போகிறேன். இதை வச்சு கொஞ்சம் பெருங்காயத்தூள் பெருங்க பெருங்காயத்தூள் போட்டு ஆயில் ஊற்றி தாளிக்க போகிறேன். ஓகேவா? இப்போ தாளிக்கிறத காமிக்கிறேன். இப்போ நான் தாளிக்க போகிறேன். அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க. வானொலி சட்டியை வச்சுக்கோங்க. ஹீட்டு வரட்டும் நல்லா. இப்போ நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ ஆயில் ஊற்றிக்கோங்க. ஓகே, ஆயில் ரொம்ப ஊற்ற தேவை கிடையாது, கொஞ்சம் ஊற்றினா போதும். ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ ஆயில் வந்து ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா கருவேப்பிலை, கடுகு உளுந்த பருப்பு, வரமிளகாய் இதை போட போகிறேன். இப்போ அதோட என்ன பண்ண போகிறேன்னா லைட்டாக பெருங்காயத்தூள், ரொம்ப கிடையாது, சும்மா லைட்டாக. ஓகே, போதும், அவ்வளோதான். நல்லா தாளிச்சதுக்கப்புறம் இதை தூக்கி அதில் ஊற்றிட வேண்டியதுதான். இப்போ நல்லா தாளிச்சாச்சு. நல்லா தாளிச்ச வாசம் வந்துடுச்சு. இப்போ நான் அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். பாருங்கள், அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வந்து இதை அப்படியே வந்து இதில் வந்து தேங்காய் சட்னியில் கொட்டிடுறேன்.
ஓகேயா? அவ்வளோதான். பாருங்கள், நமக்கு சுவையான ஒரு வித்தியாசமான ஸ்டைலில் ஒரு தேங்காய் சட்னி கிடச்சிருக்கு. இது மோஸ்ட்லி செட்டிநாடு ஸ்டைல்னு சொல்லுவாங்க. இது காரைக்குடி பக்கத்து பண்ணுற சட்னி தான் இது. ஓகே, இது நல்லாயிருக்கும். idly க்கு நல்லாயிருக்கும். idly க்கு dosa க்கு நல்லாயிருக்கும். idly க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். இது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. Homely Tips சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.